வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
8 இயர்ஸ் கழிச்சு நீங்க ராமராஜன் சாரோடைய அக்காவா, அதுல பார்த்த கவுண்டமணி சார் இதுல வேற மாமனாரா வராரு இதுல.
ராமதாஸ் ராமராஜன் சார். ஆமா.
அத்தை சுடும்போது நான் பார்த்தனே, யாரு கதவை திறந்து விட்டது?
நான் தான் மாமா.
சுத்தம்மா.
லாஸ்ட் ஷூட்டிங் ப்ராப்ளம் ஆச்சு எனக்கு. Pregnant with my child.
So உங்களுடைய கல்யாணம், திருமணம் love or arrange? Love.
Love marriage தாங்க. Silk Smitha was such a wonderful person, such a good friend. Rajini sir எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. பேசுவாரு, ரொம்ப நல்லா பேசுவாரு.
சிவாஜி சார் வீட்டுக்கு எதிரில தான் நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி.
ஆமா, ஆமா. இதுவரையிலும் அந்த வீடு அப்படிதான் வச்சிருக்கிறேன். சாய் பல்லவி பிடிக்கும். நயன்தாரான்னா ரொம்ப பிடிக்கும். ம்.
டிஆர் சார் கடைசியா நீங்க எப்போ பாத்தீங்க நீங்க?
அப்பவே நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு பேசினேன். புனீத் பாஸ்ட் அவே தன் அப்போ கூட அது எப்படி நடந்ததுன்னே தெரியாது. எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு.
ஒரு பதிவு.
இன்னுமா என்ன வந்து ஞாபகம் வச்சிருக்காங்களா தமிழ் மக்கள் அப்படின்னு.
8 இயர்ஸ் கழிச்சு நீங்க 90ல வந்து பாட்டுக்கு நான் அடிமைன்னு ஒரு படத்துல திருப்பியும் என்ட்ரி கொடுக்குறீங்க தமிழ்ல.
ராமதாஸ் ராமராஜன் சார்.
ராமராஜன் சாரோடைய அக்காவா.
ஆமா.
அதுல பார்த்த கவுண்டமணி சார் இதுல வேற மாமனாரா வராரு இதுல.
ஆமா.
மேம் இப்பயுமே ஆதித்யா டிவி இருக்கு நம்ம தமிழ்ல சொல்றேன் நான்.
ம்.
ரெகுலரா கவுண்டமணி சாரோட காமெடிஸ் நிறைய ரெகுலரா பார்ப்போம் நம்ம.
ம்.
இந்த காமெடியை ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அப்பப்போ போடுவாங்க. அதாவது ராமராஜன் சார் சாப்பாடு சாப்பிடுறது, அதே மாதிரி வந்து ஏண்டினை கூப்பிட்டீங்களா, அந்த ஏண்டி இவன் கூப்பிடுவானா, ஏன் ஏண்டியை கூப்பிட்டேன் அப்படின்னு அவரு.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ஃபேமஸான ஒரு காமெடி.
அது வந்து அப்படியே அவங்களுக்கு கவுண்டர் வந்துட்டே இருக்கு.
அது கவுண்டர் வந்துகிட்டே இருக்கு. எப்படி இருந்தது அந்த படம்? ஏன் எப்படி நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க? ஒரு கேப்க்கு அப்புறம் அந்த படம்.
இப்போ வந்து ராமராஜன் சார் ரொம்ப ஃபேமஸா இருந்தாங்க. ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டாங்க ஒரு நல்ல மேஜர் ரோல் அப்படின்றதுக்காக வந்து பண்ணேன். It was very nice role.
அக்கா கலர் கலரா அப்பளம் பொரிச்சிருக்குன்னு அதெல்லாம் 3 நாள் முடி செஞ்சது வாடடான்னு. இல்ல நான் தான் பார்த்தேன், யாரு ஜன்னல திறந்தது, நான் தான் மாமா அப்படி ஒரு டைலாக் தான் இருக்கும்.
<laughs> ஆமா.
அதுல ரொம்ப ஃபேமஸ் வந்து ராமராஜன் சார் ஒரு ஒரு கவுண்டர் சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்றுத்துக்கும் கமெண்ட் அடிச்சுட்டே இருப்பாரு.
ஆமா.
சூப்பரா இருக்கு, அரிசி பொன்னி மாதிரி இருக்கு, அத்தை சுட்டது சூப்பரா இருக்குன்னு அக்கான்னு நீங்க மட்டும் எகிரி ஓடிடுவீங்க. ஆனா அதுல எமோஷன்ஸுமே இருக்கும் இல்லையா?
<laughs> ஆமா.
இப்ப நீங்க கவுண்டமணி சார் வந்து
ஆக்சுவலி இது வந்து ஒரு only part of the character.
Correct.
எமோஷனலா நெறைய இருக்கும்.
ஏன்னா உங்களை அவர் ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி நிறைய, ஏன்னா அவர் ஒரு அடிப்படையிலே ரொம்ப ஒரு கஞ்சனா இருப்பார் அவர்.
ம். ஆமா.
ஸோ செலவே பண்ண மாட்டாரு.
ம், ம். ம்.
ஸோ அது மாதிரி அகைன் உங்களுக்கு ஒரு டிரான்சிஷன் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ம்.
ஆனா ஒரு ராமராஜன் சார் நல்லா உயர்ந்ததுக்கு அப்புறமா உங்களையும் நல்லா பார்த்துப்பாரு, உங்களோட ட்ரெஸ்ல இருந்து எல்லாமே மாறிடும்.
ஆமா, ஆமா. அந்த அதெல்லாம் கேட்டு தான் அந்த கேரக்டர் பண்ணேன் நான்.
Okay okay okay.
ம்.
ஏன்னா த்ரூ அவுட் ஆல்மோஸ்ட் நீங்க எண்ட் வரைக்குமே நீங்க படத்துல இருப்பீங்க நீங்க.
இருப்பேன். And you have something to do. வெறும் வந்து போற மாதிரி கேரக்டர் கிடையாது. நல்ல கேரக்டர்.
அந்த படம் பண்ணது அப்புறமா தமிழ் இண்டஸ்ட்ரியில என்ன மாதிரி ஒரு இருந்துச்சுன்னா ஒரு கேப்க்கு அப்புறம் உங்களை பாக்குறாங்க எல்லாருமே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் கூட அவ்வளவு படம் ஒத்துக்கலைங்க. நான் வந்து செட்டில் ஆயிட்டு இங்க இருந்துட்டு கொஞ்சம் லேசி ஆயிட்டு.
ஓகே.
ஒரு டயத்துல ஜென்ரலா மதர்ஸ்க்கு இருக்கும். அந்த பையன் மேலேயே ஒரு கம்ப்ளீட்டா கான்சன்ட்ரேஷன் இருக்கும். நம்ம என்ன தனி பையன் ஒருத்தர் இருக்கும்போது நம்ம போனா எஜுகேஷன் என்ன ஆயிடுமோ எப்படி.
அது முடிஞ்ச உடனே நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்களா அப்படின்னா நீங்க அந்த படம் அந்த டைம்லயே நீங்க?
ஆமா. பண்ணிட்டேன். அவரு இங்கே கொஞ்சம் ஒர்க் இருந்தது அவருக்கு. இங்க எங்க அம்மா அப்பா எல்லாம் இங்க இருந்தாங்க. தங்கச்சி தம்பி எல்லாம். ஸோ பையனுக்கு வந்து இங்க கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்ட்டு இங்க ஷிஃப்ட் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்ச நாள் I didn't do anything. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விட்டுட்டேன்.
ம்.
எந்த லாங்குவேஜும் பண்ணல. லாஸ்ட் படம் வந்து மோகன்லால் சார் கூட அப்புன்னு ஒரு படம் பண்ணேன். அதுவும் வந்து லாஸ்ட் ஷூட்டிங் ப்ராப்ளம் ஆச்சு எனக்கு. So I was pregnant with my child. So அவங்களே வந்து ஒரு சீன் இங்கே எடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் I thought completely stop பண்ணிட்டேன்.
இப்ப சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் எல்லாம் இப்ப மத்த லாங்குவேஜஸ்லாம் பெரிய பெரிய ஹீரோஸோட பண்ணிருக்கீங்க. ஆனா இங்க தமிழ்ல மட்டும் அது நடக்கல. rajini சார், kamal சாரோட அது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணுவேன். Be positive.
Wow, super. இல்ல இல்ல, அதுதான் அந்த காலகட்டத்துல நடக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெடியா தான் இருக்கீங்க நீங்க தமிழ்ல திருப்பி பண்றதுக்கு நீங்க.
Definitely, why not?
கணவர் அவர் என்ன, அவருமே வந்து இங்க ஒரு சினிமாட்டோகிராஃபர், டைரக்டர் அவரு.
அவர் வந்து கேமராமேன். பட் இப்போ வந்து ஒரு அகாடமி வச்சிருக்கிறாங்க, ஃபிலிம் ஸ்கூல். அதுல வந்து டீனா இருக்காரு, பார்ட்னர் அண்ட் டீன்.
ஓகே. ஸோ உங்களுடைய கல்யாணம், திருமணம் love or arrange?
அதுல Love marriage தாங்க.
Love.
ஒரு சீரியல் பண்ணிச்சு, we got introduced. So marriage பண்ணிக்கிட்டோம். அது இந்த தாசி அதெல்லாம் பண்ற டயத்துல
So late 80ஸ்ல சொல்றீங்க நீங்க அந்த காலகட்டத்துல.
லேட் 80ஸ்ல. ஸோ நான் கூட I mean I was also mentally fixed that ஒரு வாட்டி மேரேஜ் ஆனதுக்கப்புறம் பண்ணக்கூடாதுன்னா, ஸோ உடனே ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் தெலுங்கு சீரியல் பண்ணேன் கொஞ்ச நாள் கழிச்சு.
ஓகே. ஸோ உங்களுடைய ஒரே மகன் சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க. அவருடைய பெயர், அவர் என்ன பண்றாரு அவரு?
அவர் நிஷாந்த் அப்படின்ட்டு, Rinda Nishanth. He's in US. Recent last அக்டோபர்ல மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸ்மிருதி அப்படி பண்ணி ரெண்டு பேர் அங்கே இருக்காங்க.
ஓகே.
ஸோ ரீசெண்டாக கூட நாங்கள் அங்கே போயிட்டு வந்தோம்.
இப்ப நீங்க ஃபிலிம்ஸ்ல இருக்கீங்க, உங்களுடைய கணவர் ஃபிலிம்ஸ்ல இருக்காங்க, அம்மா இருந்திருக்காங்க ஃபிலிம்ஸ்ல. ஸோ உங்க மகனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா சினிமாக்குள்ள வரணும்னு?
இல்லைங்க, எதுக்கு அவனுக்கு நடிக்கணும்னு ஆசை எப்பவும் இல்லை. கொஞ்சம் கிரிட்டிக் ஆவான் நல்லா.
ஓ, விமர்சனம் பண்ணுவாரு.
நல்லா அது எங்கேயோ இருக்கு அந்த பிளட்ல. ஸோ கரெக்டாக சொல்லுவான், இது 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 அப்படின்னு சொல்லிடுவான். நான் அப்பப்போ சொல்லுவேன், நீ அட்லீஸ்ட் கிரிட்டிக்காவது ஆயிடு, என்ன இந்த இருக்கு உன் பிளட்ல, it is running பிளட்ல அப்படின்ட்டு. ஆக்டிங் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
ஓகே.
He has got a good voice. He was singing for a while. அதுக்கப்புறம் அதுவும் விட்டுட்டான்.
உங்க படங்களை பார்த்துருக்காங்களா?
படங்க நிறைய பார்க்கல அவன்.
உங்க oru thalai ragam பார்த்தது இல்ல.
இல்ல இல்ல, போய் பார்த்ததில்ல. இப்போ சொல்லணும் அவனுக்கு, உட்கார வச்சுட்டு பார்க்க வைக்கணும்.
<laughs> இப்ப 82, 83 காலகட்டத்துக்கு அப்புறமா நீங்க தமிழ்ல ஒரு பெரிய கேப் இருந்தது, ஒரு 7 இயர்ஸ் கிட்டத்தட்ட. ஆனா நீங்க மத்த லாங்குவேஜஸ் தொடர்ந்து கன்னடால நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க இடையில.
பண்ண
நீங்க ஏன் தமிழ்ல நீங்க படமே பண்ணாம இருந்தீங்க அந்த காலகட்டம் ஒரு 7-8 வருஷம்?
இப்போ வந்து கொஞ்சம் பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் அப்படி ஆயிருக்கு. அப்போ வந்து எந்த இண்டஸ்ட்ரியில லாங்குவேஜ் இருந்தா அப்படியே போயிடுவோம்.
லாங்குவேஜோ
அதுலயே வரும், அதுலயே அக்செப்ட் பண்ணிடுவோம். சரி, டேட்ஸ் ஒத்து வராது. அதுக்கப்புறம் ப்ரொடியூசருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும். இது ஃப்ளாப் ஆச்சுன்னா திருப்பி அந்த ஆர்டிஸ்ட் கூப்பிட மாட்டாங்க. So I should say I had some flops in Tamil film, flops இருந்தது. அதே டயத்தில் கன்னடத்தில் ஹிட் இருந்தது. ஸோ அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க, பண்ணிட்டு இருந்தேன். But I was based in Chennai.
Okay. ஓ! அது நடிக்கும்போதெல்லாம் சென்னையில தான் நீங்க.
சென்னையில தான் இருந்தேன்.
நான் கேள்விப்பட்டிருக்கோம்.
ரொம்ப
சிவாஜி சார் வீட்டுக்கு எதிர்ல தான் நீங்க இருந்தீங்கன்னு சொல்லி.
ஆமா.
<laughs>
இதுவரையிலும் அந்த வீடு அப்படிதான் வச்சிருக்கிறேன். Because I love Chennai.
O! Super.
இங்க வந்து நடுவுல தெலங்கானா, ஆந்திரா அப்படின்னு ஒரு மூமெண்ட் வந்தது.
ஆமாம்.
செப்பரேஷன் ஆகணும். சில பேர் ஆந்திரா, சில பேர் தெலுங்கானா. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. நீ தெலுங்கு கிடையாது, நீ தெலங்கானா கிடையாது, ஆந்திரா கிடையாது, நீ வந்து சென்னைன்னு சொல்லுவாங்க.
அந்த சரி. ம்.
லாயல்ட்டி எல்லாம் சென்னையில தான் இருக்குண்டியன்னு சொல்லுவாங்க.
சிவாஜி சார் ஐ மீன் அவரோட வொர்க் பண்ற வாய்ப்பு எங்கேயா உங்களுக்கு வந்திருக்கா? இல்ல அவரோட இன்டராக்ட் பண்றதுக்கு?
ஒர்க் இன்டராக்ட் பண்ண வாய்ப்பு வந்திருக்கு. ரொம்ப அவர் ஒரு ராகத்தை ரொம்ப அவர் காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாரு எனக்கு.
ஓ!
அந்த அவர் வாய்ஸ்ல வந்து அப்படின்ட்டு ஒரு
<laughs>
நல்லா பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லும்போது நான் அப்படியே கால் தொட்டுட்டு இது பண்ணேன். பட்டு அவரெல்லாம் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி ஒரு ஆளுங்கெல்லாம்.
மத்த லாங்குவேஜஸ்லாம் பெரிய ஹீரோஸ் எல்லாரோடையுமே நீங்க பண்ணும்போது, தமிழ்ல அது அது நடக்கல அந்த டைம்ல, அந்த காலகட்டத்துல.
நடக்கல.
ஆனா எங்கேயாவது பொது விழாக்கள்ல rajini சாரோ, kamal சாரோ உங்களோட பேசுற வாய்ப்பு அமைஞ்சிருக்கா? அந்த மாரி ஏதாவது? உங்களோட படத்த பத்தி பேசுறது அந்த மாரி நடந்திருக்கா எங்கேயாவது?
ஆமா. அப்போ வந்து எல்லாருமே வந்து ரொம்ப rajini சார் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க.
ஓ!
ஏன்னா rajini சார் வந்து ஒரு தெலுங்கு படம் பண்ணாரு அப்போ அந்த நேரத்துல. அந்த நெக்ஸ்ட் அதே சேம் டைரக்டர் நெக்ஸ்ட் படம் வந்து நான் பண்ணேன். ஸோ அப்போ செட்டுக்கு வருவார் அவரு.
ஓ!
நான் அவங்க வந்து கொஞ்சம் கன்னடா இது இருக்குல்ல, அம்மா கூட தெரியும் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ பேசுவார், ரொம்ப நல்லா பேசுவார். kamal சார் கூட பேசிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷனில் பார்த்தது பேசினது உண்டு. பட் ரொம்ப இது ஒன்றும் கிடையாது.
சில்க் ஸ்மிதா அவர்களும் நீங்க இணைஞ்சு நடிச்சிருக்கீங்களே நீங்க?
ஆமாமா. Again Silk Smitha was such a wonderful person, such a good friend. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப எங்கேயோ போயிட்டாங்க. நானும் அவ்வளோ இனிஷியல் டேஸ்ல நாங்க சில மலையாள படத்துல பண்ணியிருக்கிறோம்.
இனிஷியல் டேஸ்ல நீங்க அவங்களோட வொர்க் பண்ணியிருக்கீங்க நீங்க.
அதுக்கப்புறம் தமிழ் படத்துல கூட பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். She was very initially பார்க்கும்போது அது பேசும்போது அது படத்துல எப்படி பேசுவோம், உண்மையில கூட இயற்கையில கூட அதே மாதிரி பேசும்.
நிஜத்திலேயும் அப்படிதான்.
ஒரு மாதிரி பேசினா நமக்கு ஃபர்ஸ்ட்ல பார்த்த உடனே இது என்ன நடிக்குது போல இருக்கு அப்படின்னு ஒரு இருக்கும். After 2 days you know that the such a sweet soul. But it was so pathetic that she passed away. But she has such a good taste. அது வந்து அது வரலும் ரேம்ப் பண்ண ஒரு கொஞ்சம் ஒரு வல்காரிட்டி இருந்தது. இது வந்து ஒரு கிளாஸி பண்ணிடுச்சு. ரொம்ப சொல்லப்போனா she was not even educated properly. அந்த அப்படி இருந்து கூட நீங்க சொல்லலாம், ஒரு வோக் மேகசின்ல எப்படி இருப்பாங்களோ, அந்த அளவுக்கு ஒரு ம்.
இல்ல, இன்னைக்கு வரைக்குமே கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதாவது இப்ப இருக்கிற இப்ப இந்த 2K Gen Z சொல்லும்போது கூட சில்க் ஸ்மிதாவை பார்த்தா வாவ் என்ன மாதிரி ஒரு அழகு அப்படின்னு சொல்லி அவங்கள
ஆமாமா. சொல்லுவாங்க. Because she exudes that sexuality without vulgarity. வல்கராவே இருக்காது. You feel that that is really a women மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும்.
ரொம்ப எலகண்டா இருக்கும் சொன்ன மாதிரி, ரொம்ப கிளாசிக்கா.
ரொம்ப எலிகன்ட்டா கிளாசிக்கா இருக்கும்.
ஆமா
அந்த வந்து எக்ஸ்போசிங் கூட நமக்கு எக்ஸ்போசிங் மாதிரியே தெரியாது.
ஆமா ஆமா.
வெரி டிசைரபிளா இருக்கும். அது அந்த கண்ணு, I don't know why she passed away.
தமிழ்ல உங்களுடைய தோழிகள்லாம் யாரை சொல்லுவீங்க நீங்க டச்ல இருக்காங்க இப்போ வரைக்கும் அப்படின்னா?
நெறைய யாருமே இல்லங்க. அங்க வந்து.
அந்த அந்த பீரியட்ல யாரோட ரொம்ப நீங்க க்ளோஸ் ஆனீங்க?
அந்த பீரியட்ல நம்ம தனிமரம் சத்யகலா வந்து வை விஜயா, அப்புறம் பாக்யராஜோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரவீணா, அப்புறம் உஷா, இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க.
ம்ஹும்.
நம்ம வீணா பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஓரளவுக்கு வனிதா, மேனகா தெரியும். அப்ப நாங்க எல்லாமே வந்து பிஸியா இருப்போம். இந்த மாதிரி சோஷியல் பார்ட்டிஸ், கீர்ட்டிஸ் அந்த மாதிரி இருக்காது.
எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த 80s reunion சொல்லிட்டு அது ரொம்ப பாப்புலரா இருக்கு. சுஹாசினி மேமோட இனிஷியேட்டிவால லாஸ்ட் ஒரு லிசி மேம் இவங்கெல்லாம் சேர்ந்து படம் திங்க் ஒரு லாஸ்ட் ஒரு எனக்கு 7-8 வாட்டி மேல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா. <laughs>
2010ல இருந்து ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்காங்க அதை.
ம், ம். ஆமாமா.
லைக் அவங்களோட யாரோட நீங்க டச்ல இருக்கீங்களா நீங்க? அப்படி ஏதாவது அழைப்பு வந்து உங்களால போக முடியலையா?
ம். இல்லங்க.
சென்னைக்கு எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா வருவீங்க நீங்க?
நான் ரொம்பவே ஃப்ரீக்வென்ட்டா வருவேங்க. ஏன்னா அங்கேருந்து ரொம்ப டெம்பிளுக்கு போறதுண்டுனா, ரொம்ப கோவிலுக்கு போறவன். அதனால வந்து சென்னையில வந்து அங்கேருந்து போவேன்.
ஓ, எந்த கோயில் போவீங்க நீங்க?
அதே வந்து இந்த 108 வைஷ்ணவ கோவில்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிச்சிருக்கு.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் போவேன். சென்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பிட்டு போவேன். ஃபார்மேட்டிவ் இயர்ஸ் சென்னையில தான். ஏன்னா நான் இங்கே பொறந்தது எல்லாம் இருந்தாலுமே க்ரோயிங் இயர்ஸ் அங்கே. அதனால வந்து ஒரு சென்னைன்னா எனக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிக்கும். ஸோ அடிக்கடி அங்கங்க வருவேன். ஒரு வீடு அங்கே வச்சிருக்கிறேன். ஸோ அது ஒரு ரீசன்.
அதான் சொன்னீங்களே இன்னும் இருக்குன்னு சொல்லிட்டு.
எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, "இன்னும் எதுக்கு வித்துடு" அப்படின்னா, இல்ல இல்ல ஒரு ரீசன் வேணும் இல்ல அங்க போறதுக்கு.
சென்னை போறதுக்கு. எவ்வளவு ரெகுலரா நீங்க வருவீங்க சென்னைக்கு வரதா இருந்தா? அப்படி வருஷத்துல இத்தனை வாட்டி வருவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
சொல்லுங்க. 1, 2 வாட்டி வந்துட்டே இருப்பேன்.
ஓ, கண்டிப்பா வருவீங்க. ஸோ எவ்ரி இயர் அப்ப எப்படியா வந்துருவீங்க சென்னைக்கு நீங்க?
<chuckles> அதுக்கப்புறம் திருப்பதிக்கு போகும்போது வருவேன்.
வருவீங்க. ஓகே. tamil cinema பாக்குறீங்களா மேம்? ஆனா இடையில நீங்க சித்தி கோலங்கள்லாம் கூட சொன்னீங்க, எனக்கு அது பரவாயில்ல பாத்துருக்காங்களேன்னு இருந்துச்சு.
ஆ. <laughs> ம்.
தமிழ் படங்கள் தொடர்ந்து பாக்குறீங்களா?
ஆ அமரன் பார்த்திருக்கிறேன்.
ஓ
அதெல்லாம் இப்ப மதராசி பார்க்கணும்.
ஓ, சிவகார்த்திகேயன் அவர்கள் ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
<laughs> ரொம்ப பிடிக்கும். சாய் பல்லவி பிடிக்கும். நயன்தாரான்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
<laughs> எல்லா படம் பார்த்துட்டே இருப்பேன்.
நீங்க சொன்னீங்களே இப்ப தமிழ் படங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க நீங்க. இப்ப எங்களுக்கு என்னன்னா ஒரு 35 வருஷமா வந்து உங்க எங்கேயுமே பார்க்கல. அதாவது நீங்க ஃபேஸ கூட ரிவீல் பண்ணிக்கல எதுலையுமே நீங்க வந்து பெருசா தமிழ் பொறுத்த வரைக்கும் சரி.
ம். Correct, correct.
பையன் கொஞ்சம் வளர்ந்த அப்புறமா இப்ப தெலுங்குலலாம் நடிச்சீங்க நீங்க, மத்த லாங்குவேஜ் பண்ணீங்க. தமிழ்ல ஏன் அது அது நடக்கல அது?
அது வந்து 1, 2 வாய்ப்பு வந்திருந்ததுங்க. அது அவ்வளோ நல்லா இல்ல. அதனால நான் வந்து கொஞ்சம் வேண்டான்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மேபி இது பண்ணாது, கொஞ்சம் திமிரு அப்படின்னு நினைச்சிருக்காங்களோ என்னமோ தெரியாது.
லைக் உங்களுக்கு அது ஒத்து வரல அந்த கதாபாத்திரங்கள் பண்றதுல.
அது அந்த கதாபாத்திரங்க கொஞ்சம் என்னமோ எனக்கு ஒரு இது இருக்குல்ல, இவ்வளோ நல்ல படம் பண்ணியிருக்கிறேன். ஒரு நல்ல கேரக்டர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நீங்க சொன்ன மாதிரி நான் டச்ல இல்ல. So out of mind, out of சைட்ன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிருக்கும்.
ஸோ அதனால உங்களை யாருமே வந்து ரீச்சபிள்ல நீங்க இல்ல, தொடர்பு கொள்ற மாதிரி நீங்க இல்ல, அதனால யாருமே.
கரெக்ட், கரெக்ட்.
ஆனா திருப்பி நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. ஆனா நீங்க
<laughs> நீங்க சொல்லுங்க. ஆக்ட் பண்ணலாமா?
நான் இப்படி கேக்குறீங்க. நான் சொல்றேன், நீங்க பெரிய ஒரு வித்தியாசம்லாம் தெரியல. அதாவது உங்களுடைய முகம் வேணா கொஞ்சம் அப்படி நான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது பார்க்கும்போது. ஆனா நிச்சயமா தெரியல, நீங்க அந்த ஆர்வம் இருக்குல்ல உங்களுக்கு இன்னும் நடிக்கணும் அப்படின்றது. அந்த இன்னும் அந்த roopaவை யாருமே மறக்கல இன்னும்.
<laughs>
oru thalai ragam.
பார்க்கலாம்.
<laughs> டிஆர் சாரை கடைசியா நீங்க எப்போ பாத்தீங்க நீங்க?
<laughs> கடைசியா வந்து சங்கர் சார் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு. அப்போ ஒரு ரீயூனியன் அரேஞ்ச் பண்ணாரு. நாங்கெல்லாம் வந்து அப்பதான் மீட் பண்ணோம். அப்போ ராபர்ட் ராஜசேகர் இருந்தாரு.
ஓ, ராஜசேகர் சார் இருக்கும்போது சொல்றீங்க நீங்க.
இருக்கும்போது சொல்றேன். ஒரு 8 இயர்ஸ்,
அதுவே இருக்கும் 5-6 வருஷம். ஆமா, ஆமா, தாராளமா இருக்கும். ஆமா.
7, 8 இயர்ஸா இருக்கும். அப்போ வந்திருந்தேன். எல்லாமே தியாகு, கைலாசும் ரீசெண்டாக இறந்துட்டாரு இல்ல. ஸோ அப்போ எல்லாமே மீட் பண்ணோம். ஈவன் டெக்னீஷியன்ஸும் வந்திருந்தாங்க.
உஷா மேம் அவங்களோட நீங்க கடைசியா எப்ப பேசுனீங்க? இல்ல அவங்கள எப்ப பாத்தீங்க நீங்க?
அப்பவே நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு பேசினேன். பேசிட்டு ரொம்ப நினைச்சோம், மீட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் நினைச்சோம். அதுக்கப்புறம் அது பிஸி ஆயிடுச்சு, நானும் பிஸி ஆயிடுச்சு, பிஸி ஆயிட்டேன்.
<laughs> பேசி ரொம்ப ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா.
ரொம்ப நாள் ஆச்சு.
உங்களுக்கு முன்னாடி உங்க அம்மா ஒரு மிகப்பெரிய நடிகை, அவங்க கன்னடா இண்டஸ்ட்ரியில அவங்க நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க 50, 60லயே.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு ராஜ்குமார் சார் வந்து அம்மாவோடையும் பேரா பண்ணிருக்காங்க, உங்களோடையும் பேரா பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமா. அதான் சொல்லுவேன், அது அம்மாவோட பேரா பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட்டு தங்கச்சி மாதிரி பண்ணியிருக்காங்க அம்மா. அதுக்கப்புறம் heroine மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கா பண்ணிட்டு, அப்புறம் அம்மா பண்ணிட்டாங்க.
அம்மாவும் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து ஹீரோயினா நடிச்சேன். நல்ல ஒரு 4, 5 படம் பெரிய ஹிட். அதுல அது கூட ரொம்ப ஹிட் சாங்ஸ் இருக்கும் அவர் கூட. எனக்கு இப்போ அங்கே போனா ரொம்ப எல்லாருமே அதே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ், ரொம்ப க்ளோஸ்.
அண்ட் அவருடைய ஃபேமிலி உங்களுக்கு ரொம்ப புனித் அவர்களாகட்டும், இல்ல சிவராஜ்குமார் சார் ஆகட்டும், எல்லாருமே வந்து
சிவராஜ்குமார் இன்ட்ரடியூசிங் ஃபிலிம்ல நான் பண்ணியிருக்கிறேன். புனீத் இன்ட்ரடியூசிங் பண்ண மூவில பண்ணியிருக்கிறேன்.
சின்ன பையனா நடிக்கும்போது நீங்க நடிச்சிருக்கீங்க அந்த படத்துல.
சின்ன பையன் நடிச்சிருக்கிறேன். நல்ல ஃபேமிலிங்க, ரொம்ப டவுன் டு அர்த் அந்த மாதிரி ஆளுங்க. ரொம்ப ரேர். அந்த புனீத் பாஸ்ட் அவே தன் அப்போ கூட ஒரு மறக்கவே முடியாத ஒரு you can't accept that. அது எப்படி நடந்ததுன்னே தெரியாது.
ராஜ்குமார் சார் ஃபேமிலி பத்தி சொல்லும்போது சொன்னீங்க, ரெண்டு பேருமே அவ்வளோ பாண்ட்ல என் கூட அந்த ஹோல் ஃபேமிலின்னு சொன்னீங்க நீங்க. அண்ட் இன்னொரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், புனித் சார் இருக்கும்போதும் சரி, சிவராஜ்குமார் சாருமே சரி, எங்க பொது இடங்களை பார்த்தா கூட உங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாங்க. என்னோட எங்க அம்மா வந்து பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஹக் தான் குடுப்பாங்க.
ஓகே, அம்மாக்கு லட்சுமி அம்மாக்கு நிறைய.
ஆமா. அம்மா பெரியவங்க இல்லையா? அவங்க ஒரு பாட்டி மாதிரி தான் எங்க அம்மான்னு பார்ப்பாங்க, பண்ணுவாங்க. பட் என்ன வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஹோல் ஃபேமிலி. கேர்ள்ஸ் இருக்காங்க. 2 பொண்ணுங்க இருக்காங்க. லக்ஷ்மி, பூர்ணிமா அப்படின்ட்டு. அவங்க, இவங்க வைஃப்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பார்ப்பாங்க.
ஸோ நீங்க சொன்னீங்க புனித் அவர்கள் மறைஞ்சும் போது அங்க இருந்தேன்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ த்ரூ நீங்க அங்கதான் இருந்தீங்க அந்த அந்த நேரத்துல நீங்க.
ஆமா. இருந்தேன். இது அது ஒரு ஒரு ரொம்ப அப்பாவி சங்கடனை இல்லையா? ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி யாருமே எதிர்பார்க்காதது.
ம், ம்,
ஸோ அதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு ஃபங்ஷன்ல நான் பார்த்துருக்கிறேன். ஸோ எதிர்பார்க்காத ஒரு இது.
ம்.
ரொம்ப, ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம ஏஜ் ஓட சின்னவங்க இருந்துட்டாங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும்.
சின்னவங்க.
அதுவும் எங்கேயோ நான் ஒரு மதர் கேரக்டர் பண்ணியிருக்கிறேன் அவருக்கு.
உண்மை உண்மை.
அதனால வந்து ரொம்ப ஒரு 2 நாள் ரொம்ப அப்செட்டா இருந்தேன் நான்.
இப்பயும் டச்ல இருக்கீங்களா அந்த ஃபேமிலியோட, ராஜ்குமார் சார் ஃபேமிலியோட?
இருப்பேன், இருப்பேன்.
35 வருஷத்துக்கு அப்புறமான ஒரு ஒரு இந்த மாதிரி உங்களை வந்து மக்கள் பாக்குற ஒரு ஒரு பதிவு இது.
<laughs> எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. இன்னுமா என்ன வந்து ஞாபகம் வச்சிருக்காங்களா தமிழ் மக்கள் அப்படின்ட்டு ஒரு எனக்கு வந்து <laughs> ரொம்ப ஹாப்பி.
அந்த சந்தேகம் உங்களுக்கு தான் இருக்கு, ஆனா மக்களுக்கு இல்ல.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
இல்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்குமே.
ரொம்ப சந்தோஷம்.
ஏன்னா இந்த பதிவு பார்த்துட்டு பாருங்க, நீங்க வீடியோ கீழே கமெண்ட்ஸ்லயே பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ பேர் தேடிட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க roopa மேம், நம்ம தமிழ்ல பார்க்கவே இல்லை இவ்வளவு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றிங்க தமிழ் மக்களுக்கு. ஏன்னா ஒரு இந்த அளவுக்கு ஒரு பொசிஷன் வரணும்னா அவங்க அன்பு தானேங்க. அவங்க அன்பு இல்லாம நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனலா அவங்க வந்து ஒண்ணும் எதிர்பார்க்காம இவ்ளோ ஒரு அன்பு குடுப்பாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. இப்போ வந்து நான் பார்க்கும்போது தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப நல்லாங்க பேன் இந்தியா ஆயிடுச்சு. எல்லாமே வந்து நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க. ஒரு காலத்துல இப்ப மதராசி என்னோ இல்லைன்னா சவுத் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரியே கிடையாது. நம்ம அட்லீஸ்ட் சார் தான் பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஜவான் கொடுத்துட்டா.
இப்போ ஷாருக் கான் வந்து டல்லா இருந்தாரு.
ஆமா,
அந்த அளவுக்கு அப்படியே ஹிந்தி மார்க்கெட்டே மாறிடுச்சு.
ஹிந்தி மார்க்கெட்டே மாறிடுச்சு இப்ப அந்த படத்தினால.
அந்த அளவுக்கு ரொம்ப யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லா டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப நல்லா டைரக்ட் பண்றாங்க. ஒரு அளவுக்கு எப்பவுமே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி ஒரு கிரியேட்டிவிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. எப்பவுமே வந்து ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் நல்ல டைரக்டர்ஸ், நல்ல கேமராமேன் வருவாங்க. எப்பவுமே வந்து ஒரு மாற்றம்னா நம்ம நாயகன் மணிரத்னம் சார் வந்ததுக்கு அப்புறம் ஃபுல் இந்தியன் இண்டஸ்ட்ரியே ஒரு சேஞ்ச் வந்திருக்கு. அந்த மாதிரி எப்பவுமே வந்து நல்ல டைரக்டர்ஸ் வர்றாங்க நம்ம தமிழ் வந்து. ரொம்ப ஹாப்பியா இருக்கு இண்டஸ்ட்ரி பார்க்க.
அண்ட் திருப்பியும் நீங்க நடிக்கிறது தமிழ்ல எல்லாருமே எல்லாருடைய விருப்பமும் கூட.
நான் <laughs>
அது இப்ப நீங்க ரெடியாவும் இருக்கேன்னு சொன்னீங்க என்கிட்ட.
நல்ல வாய்ப்பு வந்தா கண்டிப்பா நடிப்பேன்.
ஏன் ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து ஒரு நல்ல கேரக்டர் தான் தேவை. நல்ல டைரக்டர், நல்ல, ஏன் டைரக்டர்ஸ் ஆக்டர், ஒரு நல்ல டைரக்டரா ஒரு கேரக்டர் வந்தால் டெஃபினெட்லி I will work.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப சந்தோஷம்.